அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இந்த பட்ஜெட்டில் நிறைய கேட்டுட்ருக்கீங்க. இதுவும் அப்படிப்பட்ட ஒரு இடம்தான். இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டம்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மானாவாரி கரிசல் பூமி. ஒரு ஏக்கரோட விலை 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாகவே 5 ஏக்கர் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு மானாவாரி விவசாயமான பருத்தி, மிளகாய், உளுந்து அது போல் போடுறதுக்கும் வந்துட்டு பாசி பயிறு, அடுத்தது கம்பம்புல், மக்காச்சோளம் இது போல் போடுறதுக்கு ஏத்தமான இடம். அது மட்டும் இல்லாமல் 500 அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.